இன்றைய தினம் புதுமை பெண் திட்டம் என்ற ஒரு நிகழ்ச்சியினை தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் தூத்துக்குடியிலிருந்து தொடங்கி வைத்து நேரடியாக எல்லா மாணவ மாணவிகளையும் சந்திக்க முடியாது என்பதன் காரணத்திற்காக தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியின் காரணமாக இன்றைக்கு வலையொலியின் மூலமாக நம்மை சந்தித்திருக்கிறார். அந்த சந்திப்பினுடைய முழு நிகழ்ச்சியையும் நம்முடைய மாணவிகள் கண்டு களித்திருக்கிறார்கள். பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்ற மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டு குடும்ப வளர்ச்சிக்கும் தன்னுடைய சொந்த கல்விக்கும் பயன்படுத்துகின்ற மாணவ செல்வங்களை எல்லாம் நம்முடைய சௌரா செளராஷ்டிரா கல்லூரி நிர்வாகமானது சிறப்பாக வழிகாட்டி கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் மாணவர் திறமை இருக்கிறதோ, மாணவிகளுடைய திறமை இருக்கிறதோ அங்கெல்லாம் வெளிப்படுத்துவதில் நம்முடைய செளராஷ்டிரா கல்லூரி நிர்வாகமானது தலைமை தாங்கிக் கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. இவ்வகையில் பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பயனாளிகள் கூற்றாக முதலில் தன்னுடைய கருத்துக்களை சொல்ல வருகிறார் ஆர் திவ்யதர்ஷினி, பி திவ்யதர்ஷினி, இரண்டாம் ஆண்டு இயற்பியல் துறை. வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். மாண்புமிகு முதல்வர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறதுல வந்து நான் என்னோட செமஸ்டர் ஃபீஸ் நான் கட்டிக்கிறேன். அம்மாவுக்கு ஹெல்ப்புக்கு எடுத்து கொடுக்குறேன். என்னோட டைப்ரைட்டிங் எக்ஸ்ட்ரா நான் படிக்கிற டைப்ரைட்டிங் கோர்ஸ்க்கு நான் ஃபீஸ் கட்டிக்கிறேன். இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வீட்டில் கஷ்டன்றப்ப உடனே காசு வேணும் அப்படின்னா நான் ஏடிஎம்லலாம் போய் எடுத்து கொடுப்பேன் அம்மாவுக்கு. அது டக்குன்னு காசு இல்லாத நேரத்தில் நமக்கு கிடைக்கிதுன்றப்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அது. அது ஸ்டாலின் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க.
அருமை அருமை. அடுத்தபடியாக பிபிஏ துறையைச் சார்ந்த இரண்டாம் ஆண்டு கே சுபிக்ஷா அவர்கள் தன்னுடைய பயனாளிகள் கூற்றாக கூற வருகிறார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஸ்டாலின் ஐயா, முதல்வர் ஐயா புதுமை பெண் திட்டம் திட்டம் திட்டம்படி நமக்கு எல்லாருக்குமே யூஸ் ஆகுது. நான் இப்போ வந்து நான் ஸ்கூல் முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு காலேஜ் போகணும், ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு இருந்தது. எங்கள் அப்பா வந்து சாதாரண தொழிலாளி தான். அதனால் என்னால் காசு கட்ட முடியல. இந்த புதுமை பெண் திட்டம் ஸ்கீம் படி எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. என்னோட மெட் படிப்பு மெட்டீரியல்ஸ்லாம் வாங்க ஈஸியாக இருக்குது. இந்த உதவி இந்த புதுமை பெண் திட்டம் உதவி உதவி வந்து எனக்கு கிடச்சிது. மாண்புமிகு முதலமை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு மாண்பு நன்றி.
இஎஸ் நிவேதா, இரண்டாம் சார்ந்த மாணவி.
வணக்கம். என்னோட பேர் நிவேதா. நான் செகண்ட் இயர் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேருந்து பேசுகிறேன். இந்த புதுமை தன் பெண் திட்டத்தின் மூலமாக நான் ரொம்ப பயனடைஞ்சு வருகிறேன். அந்த காசை நான் என்னோடய படிப்பு செலவுக்கும் என்னோடய குடும்பத்தோட செலவுக்கும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன்.
மகளிர் மேம்பாட்டுத்துறை, உமன் எம்பவர்மெண்ட், மகளிருடைய நலனுக்காக என்னென்ன செயல்பாடுகள் செய்ய வேண்டுமோ அனைத்தையும் முன்னின்று நடத்தக்கூடியவர்கள். இந்த வகையில் இந்த மாணவியினுடைய புதுமை பெண் திட்டம் எனப்படுகின்ற திட்டம் அரசு அறிவித்தவுடன் நம்முடைய மகளிர் மேம்பாட்டுத்துறை மாணவிகளுக்காக என்னென்ன நன்மைகள் செய்ய வேண்டும் அத்தனையும் அவர்கள் முன்னின்று நடத்தி ஏறத்தாழ பல மாணவ மாணவிகளுடைய மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் என்ற திட்டத்திற்கும் இந்த மகளிர் மேம்பாட்டுத்துறையானது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம், இங்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருமே பெண்களுக்கும் சரி ஆடவருக்கும் சரி சமமாக பாவித்து, மாணவ மாணவிகளை சமமாக பாவித்து வாழ்க்கையில் அனைவரும் உயர வேண்டும் என்று நினைப்பதிலும் சரி உழைப்பதிலும் முன்னின்று இருக்கக்கூடிய அந்த வகையில் நம்முடைய காஞ்சனா மேடம் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த இனிய தருணத்தில் நாம் நன்றி நினைவுகளோடு கரவொலி எழுப்புகிறோம். அதே போன்று மேலாண்மை துறை சேர்ந்த நிர்வாகவியல் துறையை சேர்ந்த ஜீவப்பிரியா மேடம் அவர்கள் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி மாணவ மாணவிகளுக்கு நன்மை என்றால் ஓடோடி வந்து அவர்கள் உதவக்கூடியவர்கள், சிறந்த வழிகாட்டக்கூடியவர்கள். அவர்களுக்கும் இந்த இனிய தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய மகளிர் மேம்பாட்டுத்துறையுடைய மாணவ பிரதிநிதியாக விளங்குகின்ற பூஜா பூஜா எந்த ஒரு செயல் எடுத்தாலும் தொடர்ந்து செயல்பட்டு வெற்றியை காண்பவர். இந்த மதிப்பு கூட்டு வகுப்பு எனப்படுகின்ற வேல்யூ ஆடட் கோர்ஸ் எது நடத்தினாலும் அது முன்னின்று சிறப்பாக செய்யக்கூடியவர். ஆக இந்த இனிய தருணத்தில் நாம் பூஜா அவர்களை கரவொலி எழுப்பி நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சியை கண்டு களித்து அதே நேரத்தில் உங்களுடைய உங்களுடைய அறிவை மேம்படுத்துவதற்கு இந்த கணிப்பொறி ஆய்வகம் எப்போதெல்லாம் நன்றாக வசதியாக ஏற்படுத்தி கொடுத்து மாணவ மாணவியுடைய காணொலிக்காக இந்த கணிப்பொறி அழு ஆய்வகமானது நம்மை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த நாக் கமிட்டியைச் சேர்ந்த ஐக்யூஏசி கோஆர்டினேட்டர் பி கே விஜயகுமார் அவர்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று தொழில்நுட்ப அதிகாரியாக விளங்குகின்ற நம்முடைய முனியசாமி அவர்களுக்கும் மாணவர்கள் சார்பாக மாணவி சார்பாக சார்பாக நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சி வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.